கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தீபாவை சக்தி ஆட்டோ வச்சு கூட்டிட்டு வராங்க. கூடவே தேவியும் வராங்க.
சக்தி, எனக்கு தெரிஞ்ச முதியோர் பார்வையற்ற ஆசிரமம் இது. எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நான் உன்னை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்கேன். அவங்களும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நீ திடீர்னு உன்னோட சுச்சுவேஷன் சொன்னதுமே எனக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் தான் இவங்களோட ஞாபகம் வந்து நான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேங்கிறாங்க. ரொம்ப thanks சொல்கிறாங்க சக்தி. தேவி, நீ மட்டும் ஹெல்ப் பண்ணலைன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேங்கிறாங்க. நமக்குள்ள என்னடி, சரிவா உள்ளே போகலான்னு தீபாவை கூட்டிகிட்டு போகிறாங்க சக்தியும் ஆசிரமத்துலேருந்து ஒரு சிஸ்டர் வெளியில் வராங்க.
தேவியும்
யார் வேணும் உங்களுக்குன்னு கேட்குறாங்க. மேடம், இந்த ஆசிரமத்தை நடத்துறவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான். அவங்க கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டிருந்தேன், அவங்களும் செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ அப்படியா
மேடம் என்கிட்டயும் தான் சொன்னாங்க, ஏதோ அடிப்பட்ட பொண்ணு சுயநினைவில்லாத பொண்ணை நீங்கள் கூட்டிகிட்டு வரதா சொன்னீங்களாமே.
ஓ அப்படியா
சரி, அவங்கள உள்ள கூட்டிட்டு வாங்க, தனி ரூம் இருக்கு, அவங்கள அங்கே வந்து படுக்க வைங்கன்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர் போறாங்க. சரி மேடம்னு சொல்லிட்டு தேவியும் சக்தியும் தீபாவை உள்ள கூட்டிட்டு போறாங்க. தீபாவை ஒரு வழியா தனி ரூம்ல கூட்டிட்டு வந்து சக்தி படுக்க வச்சதுக்கு அப்புறமா அப்பாடா இவங்களுக்கு இனிமே எந்த ஆபத்தும் கிடையாது, எப்படியோ தனியாக இவங்களை கூட்டிட்டு வந்து ஷிஃப்ட் பண்ணி வச்சுங்கிறாங்க. ஆமா, அந்த துங்கா உங்க வீட்டுக்கு வருவான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க தேவி. அப்பதான் நான் தீபா மேடத்தை ரூம்ல வச்சுட்டு மாத்திரை மருந்தெல்லாம் வாங்குறதுக்காக நான் கடைக்கு போனேன். அப்பதான் நான் ஒரு விஷயத்த ஷாக் ஆகிற மாதிரி பார்த்தேங்கிறாங்க. அப்படியா, அப்படி என்ன பார்த்தீங்கன்னு கேட்குறாங்க தேவி. நான் கடைக்கு போயிட்டு இருக்கும்போது ஐஸ்வர்யா ஒரு அம்மாவை கூப்பிட்டு சக்திங்கிறவன் ஜிஹெச்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்க வீடு எங்கேன்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
ஏமா
சக்தி வீடு அட்ரஸ் சொன்னான்னு சொன்னீங்க, அப்புறம் ஏன் இங்க வந்து விசாரிக்கிறீங்கன்னு அந்த துங்கா கேட்கவும் ஐஸ்வர்யா சமாளிச்சாங்க. சார், சக்தி சொன்ன அட்ரஸை நான் விசாரிச்சுக்கிட்டேனே தவிர ஆனா நான் எழுதியெல்லாம் வைக்கல. கிருஷ்ணாபுரங்கிறது வேணா எனக்கு நல்லா தெரியும்.
அட்ரஸ்
அட்ரஸ், வீட் நம்பர், டோர் நம்பர் இதெல்லாம் என்னங்கிறது எனக்கு தெரியாம போச்சுங்கிறாங்க ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யா
துங்கா கிட்ட பேசிட்டு இருக்கிறத இந்த பக்கமா சக்தி நின்று நல்லா கேட்டுட்டாங்க. அட்ரஸ் கூட உங்களால சரியா மனப்பாடம் பண்ணி சொல்ல முடியலையாங்கிறாங்க துங்கா. சார், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, சீக்கிரமா கண்டுபிடிச்சு போயிடலாங்கிறாங்க ஐஸ்வர்யா. ஐயோ, இவங்க கார்த்திக் சாரோட அண்ணி தானே, கார்த்திக் சார்கிட்ட சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு வந்தோமே, ஆனா கார்த்திக் சார்கிட்ட எல்லா உண்மையும் சொல்றேன்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்த உண்மையெல்லாம் வாங்கிட்டு கார்த்திக் சாரை கூட்டியாருவாங்கன்னு பார்த்தா இவங்க துங்காவோட வந்து நிக்கிறாங்களேன்னு பாக்குறாங்க. அப்படின்னா இவங்க துங்காவோட ஆளா, இவங்க நம்ம வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சு தேடி வரதுக்குள்ளேயே தீபா மேடத்தை எங்கேயாவது நம்ம கூட்டிட்டு போய் காப்பாத்தியே ஆகணும், இவங்களுக்கு தெரியாம நம்ம போய் ஆகணும்னு அவசர அவசரமா வராங்க சக்தி.
சக்தி
அப்படி அவசரமா வந்துதான் உன்னோட உதவியை தேடி இன்னைக்கு இந்த அளவுக்கு தீபாவை கூட்டிட்டு வந்து காப்பாத்தினேங்கிறாங்க சக்தி. ஓ, இந்த அளவுக்கு நடந்துருச்சான்னு கேக்குறாங்க தேவி. ஆமா, அந்த நேரத்துல மட்டும் நான் ஐஸ்வர்யாவை பார்க்கலனா இந்நேரம் தீபா மேடத்தை தூக்கியிருப்பாங்க, எப்படியோ ஒரு வழியா நாங்க தப்பிச்சிட்டோங்கிறாங்க சக்தி. இவங்களை எப்படியாவது இவங்க ஹஸ்பண்ட் கார்த்திகிட்ட நம்ம ஒப்படைக்கணுங்கிறாங்க. நீ ஒன்னும் கவலைப்படாதடி, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பார்வையற்ற குழந்தைங்க, இங்க தங்கி இருக்கிறத யாராலும் அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது.
நீங்க நீ
இங்க இருந்துகிட்டே தீபா மேடத்தோட ஹஸ்பண்ட் கிட்ட இவங்களை ஒப்படைக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது, நீ பார்த்து பத்திரமா இருந்து கொடி, நான் வரட்டுமான்னு சொல்லிட்டு தேவி அங்கிருந்து போறாங்க.
உனக்கு
சக்தி தீபாவை பார்த்து பேசுறாங்க. ஐயோ மேடம், உங்களை பத்தி உங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லலாம்னு தான் நான் உங்க வீடு வரைக்கும் போனேன், ஆனா உங்க வீட்லயே உங்களுக்கு எதிர்ப்பா இருக்காங்களே, என்ன செய்யட்டும், இருந்தாலும் நான் உங்களை விட போறதில்லை, எப்படியாவது உங்க ஹஸ்பண்ட் கிட்ட நான் உங்களை சேர்த்து வச்சிருவேன், நீங்க அது வரைக்கும் கவலைப்படாம இருங்க மேடம்னு சக்தி அனுதாப பார்வையில பாக்குறாங்க.
நான்
தீபா அவங்க நினைவில்லாம இருக்காங்க, கொல்ல வரையில இருக்காங்க.
துங்கா
இது வரைக்கும் எனக்கு யாரும் இந்த மாதிரி தண்ணி கட்டினதில்லை, இப்படி ஒரு பொம்பளை புள்ள என்னை தண்ணி கட்டிட்டு இருக்கிறா, கையில கிடைச்சா ரெண்டு பேர்த்தையுமே கண்ட தொட்டமா வெட்டி போட்டுருவேன்.
சார்
எனக்கும் அந்த வருத்தம் இருக்குது. கடைசி நேரத்துல அந்த சக்தி தீபாவை காப்பாத்தி எங்கேயோ கொண்டு போயிட்டா. என்ன சொன்னீங்க, அந்த பொண்ணு பேரு தீபாவா, நான் தேடிட்டு இருக்கிறது கீதாவை தானுங்கிறாங்க. ஐயோ, நான் தப்பா சொல்லிட்டேன் சார், அவ கீதா தான் கீதா தான் ஐஸ்வர்யா சமாளிக்கிறாங்க.
ஆமா
நம்ம வரது அந்த சக்திக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும், எப்படி அந்த கீதாவை காப்பாத்திருப்பான்னு கேக்குறாங்க. எனக்கும் அதே தான் சார் குழப்பமா இருக்குதுங்கிறாங்க ஐஸ்வர்யா. நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு தான் வந்தேன், ஆனா இந்த மாதிரி சொதப்பல் ஆகும்னு நினைச்சு கூட பாக்கலங்கிறாங்க ஐஸ்வர்யா.
ஆமா, அந்த சக்தி யாரு? கீதாவுக்கு அவ எதுக்கு ஹெல்ப் பண்ணணும்?
எனக்கு
எனக்கு ஒண்ணுமே புரியலைங்கிறாங்க துங்கா. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களோ, அதனாலதான் இவ அவ்வளவு கஷ்டப்பட்டு காப்பாத்துறாளாங்கிறாங்க ஐஸ்வர்யா. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. கீதா பிறந்தது வளர்ந்தது எல்லாமே பெங்களூர்ல, ஆனா நர்ஸ் இருக்கிறது சென்னையில. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. என்ன காரணத்துக்காக அவ கீதாவை காப்பாத்துறான்னு ஒண்ணுமே புரியலையேங்கிறாங்க துங்கா.
சார்
அது என்ன காரணமா வேணாலும் இருந்துட்டு போகட்டும், உங்களுக்கு தேவை கீதா, அவளை எப்படியாவது கண்டுபிடிச்சு நான் உங்ககிட்ட ஒப்படைப்பேங்கிறாங்க ஐஸ்வர்யா.
அந்த
கீதா நினைவில்லாம இருக்கா, அதனால இந்த நர்ஸ் அவளை ரொம்ப எட்டவெல்லாம் எங்கேயும் கூட்டிட்டு போயிருக்க முடியாது, இங்கதான் எங்காவது இருப்பாங்க.
ரொம்ப
மூர்க்கமா தேடணும்னா நிச்சயமா கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க. ஆமாமா, நீங்க சொல்றதும் சரிதான்.
கீதா
கீதாவுக்கு உடம்புக்கு முடியாம இருக்கிறதுனால அவளை ரொம்ப தூரம் தூக்கிட்டு போக முடியாது, தீவிரமா தேடினா கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க துங்கா.
தான்
சரி, உடனே தேடு. கீதாவை பத்தின விஷயம் தெரிஞ்சா நான் உங்களுக்கு உடனே கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றேன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கிருந்து போறாங்க. அப்புறம் அம்மா ஹாலில் உட்காந்துருக்காங்க. கார்த்தி அப்பதான் அலைஞ்சு தெரிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. உள்ள வந்ததும் அம்மா என்னம்மா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. வாப்பா கார்த்தி உட்காரு வா, நாளைக்கு நம்ம அம்மன் கோயில்ல உனக்கும் தீபாவுக்கும் ஒரு சின்னதா ஒரு சடங்கு செய்யலாம்னு நினைச்சிருக்கேன். சடங்கா? என்னம்மா என்ன சொல்றீங்கன்னு கேக்குறாங்க கார்த்தி. ஆமாப்பா, உனக்கும் தீபாவுக்கும் அந்த கல்யாண நாள் தள்ளி போயிட்டே இருக்கு இல்லையா, கோயிலில் இருக்கிற ஐயர் ஒரு சின்னதாக சடங்கு செஞ்சா எல்லாம் சரியா போயிடுன்னு சொன்னாரு. நானும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டேன். நாளைக்கு 9:30லேருந்து 10:30 வரைக்கும் நல்ல நேரமா, அந்த நேரத்தில் சடங்கு செஞ்சா சரியா இருக்கும்னு சொல்றாங்க.
அதனால
அதனால காலையில நீ எங்கேயும் வெளியில போயிடாதப்பா, நாளைக்கு காலையில கோயிலுக்கு போய் சடங்கு முடிச்சுட்டு வந்துடலாங்கிறாங்க அபிராமி. அம்மா சொன்னதுக்கு மறுபேச்சு பேசாம கார்த்தியும் சரின்னு சொல்லிடுறாங்க. அப்போ ஆனந்த் மாடியிலேருந்து கீழே ஓடியந்ததும் கார்த்தி உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், இப்படி தனியா வான்னு கூட்டிட்டு போறாங்க. ஆனந்த் துங்கா கொடுத்த போட்டோவை எடுத்து கார்த்திகிட்ட காட்டுறாங்க. இந்த போட்டோ உனக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேக்குறாங்க கார்த்தி. துங்காவை பார்த்தது, அவங்க வீட்டுக்கு வந்தது, அதுக்கப்புறம் அவங்க போட்டோவை கொடுத்துட்டு போனது எல்லாம் மூலம் ஒவ்வொருத்தையும் சொல்றாங்க ஆனந்த். இந்த துங்கா தேடிக்கிட்டு வந்த பொண்ணு நம்ம தீபா மாதிரியே இருக்கல்ல, அண்ணா அக்கா தங்கச்சி இப்படி எல்லாரும் ஒரு மாதிரி இருப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
காஞ்சிபுரம்
இருக்கிற தீபாவும் பெங்களூர்ல இருக்கிற கீதாவும் ஒரே மாதிரி இருக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்குதுங்கிறாங்க ஆனந்த்.
அண்ணே
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நம்ம வீட்டுல இருக்கிறது தீபா கிடையாது கீதாங்கிறாங்க. இதை கேட்டதும் ஷாக் ஆகி நிக்கிறாங்க ஆனந்த். என்னடா சொல்றேன் அப்படின்னா தீபா எங்கடான்னு கேக்குறாங்க. தீபா எங்கேயோ சேஃபா தான் இருக்காங்க, இருக்காங்கன்னு தான் தெரியல, 4-5 நாளா நானும் தேடிட்டு தான் இருக்கேங்கிறாங்க கார்த்தி.
எங்க
அப்ப ஏன்டா நீ வீட்டுல இது வரைக்கும் யாருக்கிட்டையும் சொல்லேன்னு கேக்குறாங்க ஆனந்த்.
கண்டிப்பா
கண்டிப்பா அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா பிரச்சனை வருமேன்னு தான் நானும் அமைதியா இருக்கேன். ஆனா தீபாவை காணான்னு சொன்னா அம்மா தாங்க மாட்டாங்கங்கிறாங்க கார்த்தி. ஆள் மாறாட்டத்தை ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க முடியாதுங்கிறாங்க ஆனந்த். அதுவும் எனக்கு தெரியும், ஆனா தீபா கிடைச்சிட்டானா எல்லா பிரச்சனைக்கும் முடிவு தெரியுங்கிறாங்க. அந்த துங்கா கீதாவை தேடிட்டு இருக்கான்.
கார்த்தி
தீபா அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டா பிரச்சனை ஆயிடுமேன்னு தான் நானும் பொறுமையா இருக்கேன்.
கேங்கிறாங்க.
சீக்கிரமா தீபாவை கண்டுபிடி, அந்த துங்கா ரொம்ப மோசமான ஆள், பெங்களூர்ல அவன் பெரிய ரவுடிங்க மந்திரிங்க இவங்க எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு சர்வசாதாரணமா கொலையெல்லாம் பண்ற.
ரவுடி.
நான் வேணா போய் பேசி பார்க்கட்டுமா, நீ தேடிட்டு இருக்கிற கீதா இல்ல இது தீபான்னு சொல்லட்டுமாங்கிறாங்க ஆனந்த்.
சரின்றவங்க
வேண்டானே, அப்படியே சொன்னாலும் இங்க இருக்கிற கீதாவுக்கு தான் ஆபத்து, அவங்க என்னை நம்பித்தான் இந்த வீட்டுல அம்மாவோட உயிரை காப்பாத்திருக்காங்க.
இருக்காங்க.
தீபாவை காப்பாத்திட்டு இவங்களை பிடிச்சு கொடுக்கறது சரியா இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. அது மட்டும் இல்ல, அந்த துங்காவோட தம்பி இவங்க தங்கச்சியை கொன்னு இருக்கா, அதுக்கு பழி வாங்குறதுக்கு தான் இவங்க அவங்க தம்பியை கொன்னு இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் நியாயம் கீதா பக்கம் தானே இருக்கு, நம்ம இவங்க பக்கம் நிக்கிறதா சரியா இருக்குங்கிறாங்க.
இருக்காங்க.
சரி கார்த்தி, நீ என்ன முடிவெடுத்தாலும் சரியா தான் இருக்கும், நீ சீக்கிரமா தீபாவை கண்டுபிடிங்கிறாங்க ஆனந்த்.
கார்த்தி சரி
நான் சீக்கிரமா கண்டுபிடிச்சிடுறேன், ஆனா இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், மீனாட்சி அன்னைக்கு கூட தெரிய வேண்டாம், அவங்க வாய் தவறி அம்மா கிட்ட சொல்லிட்டாங்கன்னா கூட பிரச்சனை ஆயிடுங்கிறாங்க. சரி கார்த்தி, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளு, நான் செய்யறேங்கிறாங்க ஆனந்த். சரின்ட்டு போறாங்க கார்த்தி. அப்பதான் ஐஸ்வர்யாவும் விடுவிடுவிடுன்னு வேகமா உள்ள வந்துட்டு இருக்காங்க. அண்ணின்னு கூப்பிடுறாங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது ஐஸ்வர்யாவுக்கு.
அண்ணி எங்க போயிட்டு வரீங்கன்னு கேட்குறாங்க. ஐயோ என்ன பொய் சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு ஐஸ்வர்யா பொய்யை தேடுறாங்க.
கார்த்தி
எதுக்கு கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க. தெரிஞ்சுக்கலாம்னு தான் கேட்குறேங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி எதுக்காக கேட்குறீங்கிறாங்க ஐஸ்வர்யா. இல்லை உங்களை கிருஷ்ணா நகர்ல பார்த்தேன், அங்க எதுக்கு போனீங்கன்னு தெரிஞ்சுக்கலான்னு தாங்கிறாங்க கார்த்தி. கிருஷ்ணா நகர்ல என் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா, அவளை பார்க்க தான் நான் போயிருந்தேங்கிறாங்க. ஓஹோ பொய் சொன்னாலும் பொருத்தமாக தான் சொல்றேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கார்த்தி அங்கிருந்து போறாங்க. ஐயோ கார்த்தி கேட்டது சாதாரணமா தெரியல, நம்ம மேல சந்தேகப்பட்டு தான் கேட்டது மாதிரி ஒருவேளை அந்த சக்தி வீட்டுல நம்மளை பார்த்துருப்பானா, எதுக்கு இவங்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா.
தெரியுது.
சக்திக்கு சிஸ்டர் கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, thanks சொல்றாங்க. ஆமா இவங்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. இன்னும் கான்சியஸ் வரல, வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க நிலைமையே எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுங்கிறாங்க.
உங்களுக்கு
ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் எங்ககிட்ட சொல்லுங்கன்னு கேட்குறாங்க சிஸ்டர். இப்போதைக்கு எந்த உதவியும் தேவையில்லை, நான் தேவைப்பட்ட உங்களை கூப்பிடுறேங்கிறாங்க. சரி கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சிஸ்டர் அங்கிருந்து போறாங்க. சிஸ்டர் வெளியில வந்ததும் இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்குறாங்க, யார் இவங்க எங்க எதுக்கு இருக்காங்கன்னு கேட்குறாங்க.
இவங்க
பேரு சக்தி, ஜிஹெச்ல நர்ஸா இருக்காங்க.
ஒரு லேடி.
அடிபட்டு அவங்கள இங்க பாதுகாப்பா வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம நிர்வாகத்தோட அனுமதியோட தான் இவங்க எங்களை வச்சு பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஓ
அப்படியா, சரி வாங்க நாமளும் போய் பார்த்துட்டு வரலான்னு ரெண்டு சிஸ்டரும் சேர்ந்து தீபாவை பார்க்க வராங்க. அட இவங்க தீபாவாச்சே, நம்ம ஆசிரமத்துல கூட ஒரு தடவை வந்து பாடியிருக்காங்கங்கிறாங்க. மேடம் அப்ப இவங்களை உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க சக்தி. தெரியுமே, நல்லா தெரியுமே, நம்ம ஆசிரமத்துல வந்து ஒரு தடவை பாடியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
அப்ப
இவங்க வீட்டுக்காரர் கார்த்தி பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதம்மா, நாங்க சென்டருக்கு போனோம், அங்க பொன்புலாவில் பாடுறதுக்காக இவங்களை கூப்பிட்டோம்.
மியூசிக் அங்க
அங்க இருந்து ஒருத்தர் தான் இவங்களை கூட்டிட்டு வந்து பாட வச்சாங்க. அப்போ அவங்க பேரு கார்த்தின்னு சொன்னாங்க. ஆனா இவங்களோட ஹஸ்பண்டானு எனக்கு தெரியாதுங்கிறாங்க சிஸ்டர். ஆமாங்க அவங்க தான் அவங்க வீட்டுக்காரருங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா குழந்தைங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்க. குழந்தைங்களா ஒரு நிமிஷம் இருங்க, எல்லாத்தையும் உள்ள வாங்கன்னு சொல்லி தீபா படுத்திருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. நம்ம ஆசிரமத்துல ஒரு அக்கா வந்து பாட்டு பாடினாங்கல்ல, அவங்க இப்போ உடம்பு சரியில்லாம மயக்க நிலையில இருக்காங்க. அந்த அக்கா ரொம்ப நல்லவங்களாச்சு, அவங்களுக்கா உடம்பு சரியில்லைன்னு ஒரு பாப்பா கேட்குறா. ஆமா அவங்களுக்கு தாங்கிறாங்க சிஸ்டர்.
மேடம்
அந்த மியூசிக் ஆஃபீஸ் அட்ரஸ் இருக்காங்கிறாங்க. கண்டிப்பா இருக்கும், நான் வேணா உங்களுக்கு தரேங்கிறாங்க. கண்டிப்பா நான் அந்த மியூசிக் ஆஃபீஸில் போய் இவங்க வீட்டுக்காரரோட பேரையும் இவங்க வீட்டு அட்ரஸையும் நான் தெரிஞ்சுக்கிறேங்கிறாங்க சக்தி. இவங்க வீட்டுக்காரரும் இவங்களை தேடிக்கிட்டு ஒரு பக்கம் அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. சரி நீங்க ஆஃபீஸில் வந்து அட்ரஸை வாங்கிக்கோன்னு சொல்றாங்க. ஒரு பாப்பா தீபாவோட முகத்தை தொட்டு பார்க்குறாங்க.
சிஸ்டர்
அக்கா உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்க சீக்கிரமா குணமாகி திரும்பவும் இதே ஆசிரமத்தில் வந்து நீங்க பாட்டு பாடுவீங்க, நாங்கள் அதை கேட்டு ரசிப்போம்னு சொல்றோம்.
சிஸ்டர்
நாங்க ப்ரே பண்ற இடத்துக்கு எங்களை கூட்டிட்டு போறீங்களான்னு கேட்குறாங்க. வாங்கம்மா கூட்டிட்டு போறேன் வாங்கன்னு சிஸ்டர் கூட்டிட்டு போறாங்க. கர்த்தருக்கு முன்னாடி குழந்தைங்க எல்லாரும் ப்ரே பண்றாங்க. தீபா அக்கா சீக்கிரமா குணமாகி அவங்க எங்க கூட பேசணும், அவங்க எங்களுக்காக பாடணும், அதை நாங்க கேட்டு ரசிக்கணும்னு வேண்டிக்கிறாங்க.
கீதா
அவங்க ரூம்ல சோகமா உட்காந்துருக்காங்க. கார்த்தி உள்ள வராங்க. சார் தீபாவை தேடி போனீங்களே, அவங்க இருக்கிற இடம் ஏதாவது தெரிஞ்சுதான்னு கேட்குறாங்க. கீதா அவங்கள தேடித்தான் போனேன், நான் போறதுக்குள்ளேயே அவங்கள வேற ஒரு இடத்துக்கு மாத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. கார்த்தி நீங்க சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல, விளக்கமா சொல்லுங்கன்னு கேட்குறாங்க.
சார்
அங்க நடந்த விஷயங்கள் அத்தனையும் கார்த்தி சொல்லிட்டு இருக்காங்க. நானும் சரவணன் இன்ஸ்பெக்டரும் ஒரு ஃபார்மசியில போய் விசாரிச்சோம்.
அவங்களும் சக்தி
சக்தி வீட்டு அட்ரஸை கொடுத்தாங்க. சக்தி வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சு போறதுக்கு முன்னாடியே துங்காவும் அங்கிருந்து வெளியில வந்தான். நாங்களும் உள்ள போய் பார்த்தோம். தீபாவை படுக்க வச்சிருந்த பெட்டெல்லாம் கூட நாங்க பார்த்துட்டு வந்தோம். துங்காவும் அநேகமா தீபாவை தேடி தான் அங்க போயிருக்காங்க.
அவங்க
அப்படின்னா துங்கா வரதை தெரிஞ்சுக்கிட்டு தான் தீபாவை காப்பாத்துறதுக்காக அந்த நர்ஸ் எங்கேயோ வெளியில கூட்டிட்டு போயிட்டாங்களான்னு கேட்குறாங்க கீதா. ஆமா அநேகமா அப்படிதான் இருக்கணும், தீபாவை காப்பாத்துறதுக்கு தான் அவங்க இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. நர்ஸ் தீபாவை எங்க கூட்டிட்டு போயிருப்பாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுதாங்கிறாங்க. தெரியலங்க, இருந்தாலும் நர்ஸு கிட்ட தீபா இருக்கிற வரைக்கும் பாதுகாப்பா தான் இருப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்கிறாங்க கார்த்தி. சார் இந்த வீட்டுல ஒரு விஷயம் நடந்தது உங்களுக்கு தெரியுமாங்கிறாங்க கீதா.
என்ன துங்கா வீட்டுக்கு வந்தானாங்கிறாங்க. சார் உங்களுக்கு எப்படி தெரியுங்கிறாங்க கீதா. நடந்த விஷயங்கள் அத்தனையும் ஆனந்த் என்கிட்ட சொன்னாங்கிறாங்க.
துங்கா
உங்க அண்ணன் கூட வந்ததும் நான் பயந்துட்டேன், அவன் வந்ததும் நான் இந்த ரூம்ல மறந்துக்கிட்டேன், ஆனா அவன் இங்க வருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்கிறாங்க கீதா. ஆமா அவன் எங்க அண்ணனுக்கு ஃப்ரெண்டா இருப்பான்னு நானும் நினைச்சு கூட பார்க்கலைங்கிறாங்க கார்த்தி. சார் என்னாலதான் உங்களுக்கு பிரச்சனை, துங்கா என்ன தேடுறதை விட்டுட்டான்னா நிச்சயமா தீபா உங்களுக்கு சீக்கிரமா கிடைச்சிருவாங்க. அவன் தேடும் போது நானும் போய் அவன்கிட்ட சேர்ந்துட்டேன்னா உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆயிடுங்கிறாங்க. ஏங்க இப்படியே யோசிக்கிறீங்க? தீபா கூடிய சீக்கிரம் கிடைச்சிருவாங்க. துங்கா கிட்ட இருந்து உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் காப்பாற்றுவேன். உங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்துறதுக்காக தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீங்க அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு கீதா கிட்ட சொல்றாங்க.
கீதா.
கீதாவும் கார்த்தி சொன்னதுக்கு மறுபேச்சு இல்லாம அமைதியா இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.